CJ Rajkumar ஒளிப்பதிவாளர். நேற்று வெளியான கல்கி 2898 AD இந்த படம் வந்து இந்திய சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு லீப்புன்னு நான் உறுதியாக சொல்ல முடியும். டியூன் 1, 2, ஸ்டார் வார்ஸ் இந்த மாதிரி படங்களை பார்க்கும்போது இந்தியாவிலிருந்து இந்த மாதிரி ஒரு படைப்பை வந்து உருவாக்க முடியுமா அப்படின்ற கேள்வி வந்து ஒரு டெக்னீஷியனாகவும் ஒரு ஆடியன்ஸாக எழாமல் இல்லை. ஆனால் வெகு விரைவில் இப்போ டியூன் இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு, அதற்கு சமமான ஒரு படைப்பை வந்து நாக் அஸ்வின் வந்து வழங்கியிருக்கிறாரு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Nag Ashwin ஏற்கனவே வந்து மகாநட்டி அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாக வந்து ஒரு மிக சிறந்த இயக்குனராக அவர் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டுறாரு. மகாநட்டி வந்து கீர்த்தி சுரேஷ்க்கு தேசிய விருது வாங்கி கொடுத்தது. சாவித்திரியோடைய பயோபிக் வந்து அட்டகாசமாக எடுத்திருந்தார். ரொம்ப பிரமாதமாக டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டாக அந்த படத்திலே வந்து அவர் யாருன்னு ப்ரூவ் பண்ணியிருந்தார். ஆனால் இந்த படம் உண்மையிலே வந்து that is ஒரு காமிக் படங்கள், இது மார்வல் படங்கள்லாம் பார்க்கும்போது என்னென்னா, ஏன் மார்வல் படங்கள் வெற்றி அடையுது அப்படின்னா காமிக்கல், அந்த காமிக்ஸ் மட்டும் இல்லாமல் கேரக்டரைசேஷன், அந்த கேரக்டர்ஸ் உருவாக்குற விதம்தான் ஒரு இந்த மாதிரி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஃபிலிம் ஒரு முக்கியமான அம்சமாக நான் பார்க்குறேன். சும்மாவே வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷனாக எடுத்தால் ஆடியன்ஸ்னால் கனெக்ட் பண்ணவே முடியாது. கல்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மகாபாரதத்துடைய கதையை வந்து எடுத்து கதை அங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதிலிருந்து 6000 வருடங்களுக்கு பின் ஒரு சம்பவத்துக்கு வந்து கொண்டு வராங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொறுத்தளவு ஃபியூச்சரிஸ்டிக்காக கொண்டு போகிறாங்க. டிஸ்டோபியன், இந்த ஜானர் என்னன்னா டிஸ்டோபியன், அந்த டிஸ்டோபியன் ஜானர் அப்படின்றது வந்து சொல்லலாம். கல்கியை வந்து டிஸ்டோபியன் ஜானர்னு உறுதியாக சொல்ல முடியும். அந்த டிஸ்டோபியன் ஜானர் அப்படின்னு சொன்னால் மேட் மேக்ஸ் ஃபியூரி ரோடு அப்படின்னு ரீசெண்டாக படம் வந்தது, அதெல்லாம் வந்து இந்த ஜானர் தான். ஒரு இருண்ட உலகத்தை வந்து ஒரு கம்யூனிட்டியை வந்து உருவாக்கி வச்சு அதில் வந்து ஆக்கிரமிக்க ஒரு கொடுங்கோல் ஆட்சி செய்பவர்கள் தான் வச்சு நம்ம பண்ணுற படம் தான் இந்த டிஸ்டோபியன் ஜானர். இதை வந்து போஸ்ட் அபோகலிப்டிக் ஃபிலிமாவும் நம்ம சொல்லலாம். மெயினாக போஸ்ட் அபோகலிப்டிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பிரளயமெல்லாம் போட்டு அழிஞ்சு ஒரு மறு உருவாக்கத்தில் வந்து மக்கள் வந்து வர்றது, அந்த மக்கள் வந்து சிரமப்படுறது, இதெல்லாமே வந்து போஸ்ட் அபோகலிப்டிக்னு சொல்லலாம். இப்போ நம்ம வந்து ஹிரோஷிமா பாம்புக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானுடைய இதுவும் அதிலிருந்து அவங்க மீண்டதும் அது போஸ்ட் அப்போகலிப்டாகவே பார்க்கலாம் நம்ம. இந்த படத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரக்டர்ஸ், எக்ஸலண்ட்டான கேரக்டர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி கமலஹாசன் அவர்கள் வந்து இதில் வந்து ஒரு ஆன்டகனிஸ்டாக படத்தில் சில காட்சிகளில் அறிமுகமாகறாரு. அடுத்த பாகத்தில் ஒரு 80% படத்துடைய 80% அவர் தான் இருப்பாருன்னு தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. ஆனால் அவர் வர்ற அந்த காட்சிகள் வந்து ரொம்ப பிரமாதமாக அமைக்கப்பட்டிருக்கு. கதையோடைய போக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவியர் வேணும், ஒரு ஆபத்து, சரிங்களா? அந்த ஆபத்துக்கு வந்து சேவியர், அந்த சேவியர் யாரு அப்படின்ற சஸ்பென்ஸு. இதில் என்ன பண்ணியிருக்கிறாரு நாகஸ்வின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான ஒரு உலகத்தை வந்து படைச்சிருக்கிறாரு. மெயினாக எப்படி அவதாரில் ஜேம்ஸ் கேம்ரூன் வந்து ஒரு உருவாக்குனாரோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அப்படியே பறந்துட்டு போகிற ஃப்ளோட்டிங் வெஹிக்கிள்ஸ், சரிங்களா? எல்லாருமே வெஹிக்கிள்ஸே வந்து ஃப்ளோட் ஆகி காற்றுல ஃப்ளோட் ஆகிட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இதில் பார்த்து பார்த்து ரொம்ப நுணுக்கமாக இதில் வந்து கையாண்டிருக்கிறாரு. படம் வந்து நல்ல விறுவிறுப்பான படம், 3 மணி நேரம். அதுக்காக வந்து விட 3 மணி நேரம் வந்து எங்கேஜிங்காக இருக்கா அப்படின்னு கிடையாது. நடுவில் வந்து கொஞ்சம் படம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஒரு ஸ்லோ நரேஷன் தான். ஏன்னா ஆடியன்ஸுக்கு வந்து கேரக்டர்ஸோடைய கனெக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப நல்ல டைம் எடுத்துக்கிறாரு நாகஸ்வின். ஆனால் இரண்டாவது பாதியில் படம் வந்து விறுவிறுப்பான காட்சி அமைப்புகளோட இந்த படம் வந்து இறுதி கட்டத்தை நோக்குது. கடைசி அரை மணி நேரம் வந்து உண்மையிலே வந்து தியேட்டரில் வந்து இப்படி ஒரு விஷுவல் ஸ்பெக்டக்கிள் வந்து நம்ம இந்தியன் சினிமாவில் வந்ததே இல்லைன்னு நான் சொல்லுவேன். இப்போ எப்படி ஒரு ஷோலே ஒரு மைல்கல் ஆச்சோ, பாகுபலி ஒரு மைல்கல்லோ, அதே மாதிரி கல்கி வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த படத்தில் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த படத்தை ஒளிப்பதிவாளர் யாரு அப்படின்னா செர்பியா நாட்டை சேர்ந்த ஒரு ஒளிப்பதிவாளர் ஜோர்டே, அவரை தான் வந்து பண்ணியிருக்கிறார். ஜோர்டே வந்து ஒரு ஏன் வந்து இந்தியாவில் வந்து நிறைய சினிமோட்டோகிராஃபர்ஸ், பெஸ்ட் சினிமோட்டோகிராஃபர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் நாகஸ்வின் வந்து ஏன் ஜோர்டேவை வந்து செர்பியாவை சார்ந்த ஜோர்டேவை வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு வந்து அந்த தகவல்கள் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இந்த படம் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து ஒரு ஒன்று வந்து மினியேச்சர் செட்டு நிறையா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தில். இன்னொன்று வந்து விஎஃப்எக்ஸ்.
ஸோ அவர் என்ன பார்த்துருக்கிறாரு அப்படின்னா, இந்த ஜோர்டே வந்து ஒரு செர்பிய நாட்டை சார்ந்த சிறந்த ஒளிப்பதிவாளர். அதே போல் அவர் வந்து ஒரு விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட்டும் கூட. அவருக்கு மினியேச்சர் பற்றியும் நல்ல நாலேஜ் இருக்குது அப்படின்றத வந்து அவர் நாகஸ்வின் கேள்விப்பட்டு அவரை போய் அவர் தொடர்பு கொண்டு அந்த குழுவை வந்து இங்கே அழைச்சிட்டு வந்து படமாக்கி இருக்கிறார். இப்போ இதிலிருந்தே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், நாகஸ்வின் வந்து எப்படி இந்த படத்தை வந்து உருவாக்குறதுக்கு அவர் எப்படி மெனக்கெட்டிருக்கிறாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஆச்சரியமான விஷயம் வந்து சந்தோஷ் நாராயணனுடைய இசையமைப்பு. ஸோ அந்த இசையமைப்பு எப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஹேண்ட்ஸ் ஜிம்மருடைய ஸ்டாண்டர்டுக்கு வந்து that is அந்த டோனுக்கு வந்து அவர் வந்து மேட்ச் பண்ணி ஒரு பிரம்மாண்டத்தை வந்து கொடுத்துருக்கிறார். ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபீலும் இந்த படத்தில் இருக்குது. இந்த படம் வந்து ஒரு எப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து மகாபாரதம் நிகழ்ந்த காலகட்டத்திலும் அதிலிருந்து கேரக்டர்ஸ் கனெக்ட் பண்ணுற விதமும் அது நடக்கிற வாரும் இந்த படம் வந்து ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொண்டு போகுது. சென்டிமெண்ட்டும் இந்த படத்தில் வந்து ரொம்ப கரெக்டாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதில் வந்து என்னென்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நரேட்டிவ் ஸ்டைல் தான். டீட்டெயிலிங் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எப்படின்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் வந்து பின்னணிக்கு தான் பயன்படுத்தி இருக்கிறாரு. டீட்டெயிலிங் எங்கே போயிருக்கிறாரு நாகஸ்வின்னா கேரக்டர்ஸுக்கு தான் போயிருக்கிறாரு இதில் மெயினாக. அதே மாதிரி இதில் வந்து டிஜிட்டல் செட் பீசஸ், அதே மாதிரி ஒரு இருண்ட ஒரு உலகம், சரிங்களா? ஸோ அங்கே போனால் வந்து இப்போ ஒரு இடத்துக்கு போகிற ஒரு சிட்டி அப்படின்னா நிறைய கட்டடங்கள் இருக்கும். இங்கே அப்படி அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பர்டிகுலர் ஒரு இடத்துல வந்து ஒரு உலகத்தை வந்து அவர் உருவாக்கி இருக்கிறார். அந்த கட்டமைப்புக்குள்ளே தான் வந்து மக்கள் வந்து அடிமைகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க மெயினாக. அது ஒருத்தனுடைய கண்ட்ரோலில் வந்து இருக்குது. அதுதான் கமலஹாசனுடைய கேரக்டர், சரிங்களா? ஸோ அவருக்கு வந்து ஒரு மருத்துவ உதவி தேவைப்படுது. ஸோ அந்த மருத்துவ உதவி வந்து எப்படி அப்படின்னா, அவங்க வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க, சரிங்களா? அதில் வந்து ஒரு ப்ரெக்னன்ட் லேடிஸை வந்து அவங்க வந்து குறி வைக்கிறாங்க. இப்படி வந்து அந்த கதை வந்து ஒரு மர்மமான ஒரு பக்கமுங்களும் இந்த படம் போகுது. அப்போது சினிமோட்டோகிராஃபி வந்து இந்த படத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு இருண்ட இதில் வந்து that is இதுக்கு வந்து லைட் எங்கே சன்லைட் எப்படி உள்ளே கொண்டு வர்றது, அப்படின்னு பார்க்கும்போது அந்த சோர்ஸை வந்து ரொம்ப அட்டகாசமாக ஜோர்டே வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறார். மெயினாக வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட் லீக் ஆகி தான் உள்ளே வரணும், சரிங்களா? ஸோ ஆல்சோ அந்த சேம்பர், அந்த படம் வந்து எப்படின்னா ஒரு பெரிய சேம்பரில் தான் கதை நடக்குது. ஸோ அந்த சேம்பருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லைட் வந்து சன்லைட் எங்கேயோ லீக் ஆகி தான் வரும். ஸோ அந்த மாதிரியான தன்மைகளை வந்து அவர் உருவாக்கியிருக்கிறாரு. அதே மாதிரி கிராஃபிக்ஸ் படம் வந்து நிறைய கிராஃபிக்ஸு டிஜிட்டல் முறையில் செட்டுகளை உருவாக்கியிருக்காங்க. சில மினியேச்சரும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்னென்னா உங்களுக்கு வந்து ஸ்கேல் வந்து இதில் ரொம்ப நல்லா பயன்படுத்தி, விஷுவல் ஸ்கேல், கதாபாத்திரங்களுடைய அளவுகோல்கள் வந்து இதில் வந்து ரொம்ப அபரீதமாக இருக்குது. மெயினாக கேரக்டர்ஸ் சிலதெல்லாம் ரொம்ப ரொம்ப உயரமாகவும், சில கேரக்டர்ஸ் ரொம்ப சின்னதாகவும் அந்த மாதிரி எல்லாம் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. prabhas, amitabh bachchan, deepika padukone, Kamal Haasan இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்துக்கு. நல்ல பங்கீடு இதில் பொறுத்தளவு. அதே மாதிரி விஜய் தேவரகொண்டா அந்த மாதிரியான சில இன்ட்ரெஸ்டிங்கான கேமியோஸும் இந்த படத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. கல்கி வந்து என்னென்னா அடுத்த பாகம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த பாகத்துக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு உட்கார வச்சுட்டாங்க. இந்த படம் சில குறைகளோட இருக்கு, இல்லை எல்லாம் சொல்ல முடியாது. படத்தொகுப்பு முறையில் வந்து ஒரு 10 நிமிடங்கள் வந்து இந்த படத்தை வந்து சுருக்கி இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்கிரிப்ட் வைஸே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளாட்டை தேர்ந்தெடுத்துட்டாங்க, நல்ல கனெக்டிவிட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு கேரக்டர்ஸோடைய that is dialogue, பேச்சு முறைகளை வந்து இதில் வந்து கொஞ்சம் சுருக்கி இருக்கலாம் அப்படின்னு தோணுது. கொஞ்சம் நீண்ட கான்வர்சேஷன்ஸ் வந்து இதில் அமைச்சிருக்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் வந்து ஸ்கிரிப்ட் வைஸ் வந்து குறைச்சிருக்கலாம். இதெல்லாம் அங்கங்கே ஒரு சில ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இந்த படத்துக்கு இருக்கவே செய்யுது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தூசு தட்டி இந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டத்தை வந்து நம்ம கண் முன்னாடி வந்து படைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம இந்திய சினிமாவில் நம்ம இந்த மாதிரி நான் பார்த்ததில்லை. உலக சினிமா அளவுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்லேயே வந்து வருஷத்துக்கு ஒரு ரொம்ப டியூன் மாதிரி படங்கள் வர்றதே ரொம்ப ரேர். அந்த மாதிரி லிஸ்ட்டில் வந்து கல்கி போய் சேர்ந்துருக்கு. உண்மையிலே வந்து கல்கி இப்போ வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு புதிய மார்க்கெட்டை வந்து இந்தியன் சினிமாவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்ற எந்த சந்தேகமும் இல்லை. இது மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஃபிலிம், 600 கோடி தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட படம். கல்கி வந்து இருக்கிறதுலே பெரிய ஸ்க்ரீன் எதுவோ அதில் வந்து இந்த படத்தை பாருங்கள். ஐமேக்ஸ், எபிக், அந்த மாதிரி PXL, இந்த மாதிரி பெரிய திரையில் வந்து எவ்வளோ பெரிய திரையோ அந்த மாதிரி ஒரு திரைய அனுபவத்தில் பாருங்கள். இந்த படம் 3Dலையும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் இது வந்து 3Dயில் தான் கண்டிப்பாக பார்க்கணும்னு அவசியம் இல்லை. என்னை பொறுத்தளவு என்னன்னா ஐமேக்ஸ் ஸ்க்ரீனில் நான் ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். கல்கி ரெண்டாம் பாகத்துக்காக காத்திருப்போம். அதில் கமலஹாசன் அவர்களுடைய ரோல் வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கு தான் படமும் முடியறது அவர் மேலே தான் முடிஞ்சிருக்கு. அடுத்த பாகத்துக்காக காத்திருப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.